காலையில கடை திறந்து வச்சோம், போனியே ஆகல. சாவி யாரும் வாங்க மாட்டுறாங்க. வாகன சாவி கெட்டியா புடிச்சுக்கிறாங்க போல இருக்கு. சாவி கடை பக்கமே வர மாட்டாங்க.
கடவுளே, இந்த எலுமிச்சம்பளம் வாங்கின காசு காசு வியாபாரம் ஓடட்டும்.
ஆஹ்
ஐயோ கடைக்காரன் என்ன செஞ்சிட்டு இருக்கிற? காலைல உட்காந்துருக்க.
கஸ்டமரா?
ஒரு மாசம் முன்னாடி சாவி கொடுத்தேன், திறந்தா திறக்கல. அது என்னன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
திறந்தா திறக்கல.
ஆ
பீரோல் நிறைய ரூபா வச்சிருக்கீங்களா?
ஆ ஆ
சாவி ரெடி பண்ணோம். பீரோல் நிறைய ரூபா வச்சிருக்கீங்களா?
அதேதான்.
டப்பு டுப்பு டும் டப்பு டப்பு டுப்பு டும் பிச்சு பிச்சும் ஜும்கு சப்பு சுப்பு ஜும்.
அக்னி தேவா, நீ இருக்கும்போது கவலை இல்லையா? இப்ப பாரு.
அடிக்கிற
இந்த சூடு கரெக்டு.
அவர் அங்க என்ன பண்றாரு?
ஒரு புது செல்லு.
பட்டறைக்கு போகாமலேயே பழுக்க வச்சாச்சு. தேவா, அக்னி தேவா.
ஆனா மந்திரங்கந்திரம் ஓதுறாரா?
How do I tell you?
இரிய தட்டி தனியா கொடுக்கணும், அவசரப்படுற. அதுக்குள்ள பீரோல் இருக்கிற பணம் நான் காணாமலா போயிட போகுது. உட்காரியா. ஆ, சாவி ரெடி, இந்தாங்க.
சாவி ரெடி ஆயிடுச்சு.
நிமிஷத்துல அடிக்கிற வெயில்ல அஞ்சே நிமிஷத்துல சாவி ரெடி ஆயிடுச்சு. இப்ப போய் தர திறக்க பணமும் இருக்கையா?